அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது IRCON INTERNATIONAL லிமிடெட்னு சொல்லக்கூடிய பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங் கம்பெனியிலிருந்து வெளியாகக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்தியன் ரயில்வே உடைய டிபார்ட்மெண்ட்டு கீழே ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த இர்கானில் பார்த்தீங்கன்னா டெம்ப்ரவரி பேசிஸில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இவங்களே பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் ஜாப்புக்கும் அறிவிப்பு வெளியிடுவாங்க. இந்தியா முழுவதும் பார்த்திங்கன்னா இர்கானுடைய அந்த ஆளுமைக்கு கீழே நிறைய வேலைவாய்ப்புகள் இருக்குது. ரயில்வேல ஃபுல்லாக இவங்க தான் இருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா கடந்த ஃபினான்சியல் இயரில் மட்டும் 12,387 கோடி ரூபாய்க்கு இவங்க வந்து டேர்ன் ஓவர் பண்ணவங்க. ஓகேங்களா? ஆல்சோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ராக்ட் பேசிஸில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு. என்னென்ன பிரிவுகளில் வேலைவாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஒர்க்ஸ் இன்ஜினியர் அந்த பிரிவுகளில் பார்த்தீங்கன்னா மாத தொகுப்பூதியமாக 36,000 ரூபாய் சம்பளம் வழங்குறாங்க. மொத்தம் 10 வேக்கன்சி இருக்குது. அதில் அன்ரிசர்வ்டுக்கு 1, ஓபிசிக்கு 4, எஸ்சிக்கு 2, இடபிள்யூஎஸ்க்கு 2, எஸ்டிக்கு 1. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் பிஇ முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? எதில் அப்படின்னா ட்ரிபிள் இ, இசிஇ, இஎன்ஐயில் முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? 30 வயசு இருக்கணும். மினிமம் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஓகேங்களா? இது வந்து எங்கே இருக்கும்னா, எங்கே ஒர்க்குனா சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், சிக்கிமில் வந்து இது வந்து ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அடுத்து ஒர்க்ஸ் இன்ஜினியர் சிவில், இதுக்கும் அதே மாதிரி சேம் பிரின்சிபல் தான், சம்பளம் தான். இதுக்கு பார்த்திங்கன்னா மொத்தம் 5 வேக்கன்சி இருக்குது. ஓபிசிக்கு 4, எஸ்சிக்கு 1. இதுக்கு வந்து ஃபுல் டைம் பிஇ முடிச்சிருக்கணும் சிவிலில். 30 வயசுக்குள்ளே இருக்கணும். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் இருக்கணும். ஓகேங்களா? இவ்வளோ தான். அடுத்து சைட் சூப்பர்வைசர் சிவில், இது பார்த்தீங்கன்னா தொகுப்பூதியமாக 25,000 தராங்க. மொத்தம் 5 வேக்கன்சி இருக்குது. அன்ரிசர்வ்டுக்கு 4, ஓபிசிக்கு 1. இதுக்கு ஃபுல் டைம் டிப்ளமோ முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம். 30 வயசுக்குள்ளே இருக்கணும். இதே மாதிரி சேம் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸும் பார்த்திங்கன்னா நீங்கள் டீச்சிங்கில் ஒர்க் பண்ணியிருந்தால் அது வந்து என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டர் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? நீங்கள் அதுக்குண்டான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸோ இதுதான் என்னுடைய டீட்டெயிலு. இது வந்து எக்ஸாம் கிடையாது, வால்கின் இன்டர்வியூ மட்டும்தான். விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த சம்பளத்தோட இந்த சேலரியும் plus medical health insurance policy 3 lakhs இந்த மாதிரிலாம் தருவாங்க. ப்ரீமியம் வந்து 4,000 வந்து அவங்க இது பண்ணிடுவாங்க. அப்புறம் மினிமம் பிஎஃப் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து நாட் அதாவது டெம்பரரி ஸ்டாஃபுக்கு என்னென்ன என்ன ரூல் இருக்கோ அது எல்லாமே இருக்குது. ஸோ வந்து இது வந்து வால்கின் இன்டர்வியூ தான், எக்ஸாம் கிடையாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ப்ராப்பராக நம்மளுடைய ஒரு A4 size பேப்பரில் இந்த ஃபார்மட்டை அட்டாச் பண்ணி உங்களுடைய எல்லா டீட்டெயிலாக நீங்கள் அவங்க என்ன பண்ணணும், நீங்கள் அவங்களுக்கு அப்ளை பண்ணணும். நீங்கள் லாஸ்ட்டு 2 மந்த்ஸ் சேலரி ஸ்லிப்பை வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் ப்ரூஃபாக கொடுக்கணும். ஓகேங்களா? கொடுக்கணும். ஸோ இதுதான் என்னுடைய டீட்டெயில். ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? எப்போ இன்டர்வியூ அப்படின்னா, இந்த ஒர்க் இன்ஜினியர் சிவிலுக்கும் சைட் சூப்பர்வைசர் சிவிலுக்கும் ஏப்ரல் 2, ஏப்ரல் 3இல் காலையில் இன்டர்வியூ. இன்டர்வியூ எங்கே அப்படின்னா மகாராஷ்டிரா, நம்மளுடைய மகாராஷ்டிரா போஸ்டிங்க்கு இன்டர்வியூ எங்கே அப்படின்னா IRCON International Limited, next ORO apartment, near hotel Sai Residency and opposite Hindustan Battery, Palghar. இந்த ஊரில் வந்து இன்டர்வியூ நடக்குது. ஸோ சேம் பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க் இன்ஜினியர் நம்மளுடைய எஸ்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இர்கான் ஆஃபீஸில் ஒரு ஆஃபீஸில் வந்து அந்த இன்டர்வியூ பண்ணுறாங்க. ஸோ ராஞ்சி ஆஃபீஸில், அப்புறம் நம்மளுடைய பிலாஸ்பூர் ஆஃபீஸில் வந்து இன்டர்வியூ பண்ணுறாங்க. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுடைய இந்த ஃபார்மை ப்ராப்பராக ஃபில் பண்ணி இதோட சேர்த்து உங்களுடைய எல்லா டாக்குமெண்ட்டையும் என்ன பண்ணணும், நீங்கள் அங்கே நீங்கள் இன்டர்வியூ வாக் இன்டர்வியூ கொண்டு போயிடணும். ஸோ இதுதான் என்னுடைய டீட்டெயிலு. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். பிஇ சிவில் முடித்தவங்க, தென் அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிஇ வந்து ட்ரிபிள் இ முடித்தவங்க அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இர்கானில் பார்த்தீங்கன்னா ஒப்பந்த அடிப்படையில் வேணால் வேலை மட்டும் இல்லை, கன்ஃபார்ம் ஜாப்பும் இருக்குது. நீங்கள் உள்ளே ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய இந்த என்ன பண்ணணும்னா அப்ளிகேஷனை வந்து நீங்கள் ப்ராப்பராக டவுன்லோட் பண்ணி அதை ஃபில்லப் பண்ணி அதோட எல்லா டாக்குமெண்ட்டுடைய காப்பியையும் வச்சு நீங்கள் இன்டர்வியூ கொண்டு போகணும். ஓகேங்களா? இதுதான் என்னுடைய டீட்டெயில். நான் வாக்கின் இன்டர்வியூ மட்டும் தானே. ஸோ நீங்கள் டேரெக்டாக என்ன பண்ணலாம், நீங்கள் போய் அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? இதுதான். ஸோ வேறு எந்த விதமான இதுவும் கிடையாது. ஸோ மூவ் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கேளுங்க. இந்த பிடிஎஃப் நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வச்சுக்கோங்க. Thank you.